குடியாத்தம் அடுத்த பள்ளிக்குப்பம் ஊராட்சியில் சுமார் பத்து லட்சத்தில் கால்வாய் சாலை அமைக்கும் பணியினை ஒன்றிய குழு தலைவர் ஆய்வு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றியம் பள்ளிக்குப்பம் ஊராட்சிக்குட்பட்ட அண்ணா நகரில் கழிவுநீர் கால்வாய் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணி சுமார் பத்து லட்சம் மதிப்பில் நடைபெற்று வருகிறது. இப்பணியினை ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பதினைந்தாவது நிதிக்குழு திட்டத்தில் ரூபாய் நாலு புள்ளி ஐம்பது லட்சத்தில் ஃபேவர் பிளாக் சாலை, பொது நிதி ரூபாய் நாலு புள்ளி ஐம்பது லட்சத்தில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி நடைபெறுகின்றது. இந்த பணிகளை சத்யானந்தம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சரோஜா பர்குணம், செல்வி பாபு, சூரியகலா மனோஜ், ஊராட்சி தலைவர் ஏழுமலை, ஊராட்சி உறுப்பினர் சிவசங்கரி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.